இந்திய அரசியலமைப்பின் Article அறுபத்தி எட்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். துணை ஜனாதிபதியின் பதவி காலியானால் தேர்தல் எப்போது நடைபெற வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறது. துணை ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே அந்த பதவிக்கு தேர்வு முன்னதாகவே நடத்தப்பட வேண்டும். அதாவது, ஐந்து ஆண்டுகள் முடிவதற்குள் புதியவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். சில அசாதாரண சூழ்நிலைகள், அதாவது துணை ஜனாதிபதியின் மரணம், ராஜினாமா, நீக்கம் அல்லது பதவி ஏதேனும் காரணமாக காலியாகும் போது ஆறு மாதத்திற்குள் புதிய தேர்தல் நடத்தப்பட வேண்டும். உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் துணை ஜனாதிபதி வி வி கிரி ஜனாதிபதியாக தற்காலிகமாக இருந்தபோது, அவர் ராஜினாமா செய்ததால் அவர் பதவி காலியாகி ஆறு மாதத்துக்குள் புதிய உபராட்சியர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இறுதியாக, Article அறுபத்தி எட்டு என்பது துணை ஜனாதிபதி பதவி முடிவதற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஏதேனும் காரணத்தால் பதவி காலியானால் ஆறு மாதத்துக்குள் தேர்தல் நடத்த வேண்டும். புதிய நபர் முந்தைய ஜனாதிபதியின் மீதி காலத்தையே முடிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைகளை சட்ட ரீதியாக விளக்குகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.